Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமினால பூஜை பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். எங்கள் எல்லா சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்க பாருங்கள். இதுதான் எங்கள் கோவிலோட காம்பவுண்ட். வெளியே பார்க்குறோம். பொறுமையாக உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாமி பேர் வந்து இடையாச்சி அம்மன். வாங்க இப்போ நம்ம கோவில் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் பாருங்கள் கருப்பசாமி. நிறைய சாமியோட பதிவு நம்ம கோவிலில் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு பதிவாக பார்த்துக்கிட்டே வரோம். இங்கே பாருங்கள், எல்லா சாமியுமே இருக்குது. நான் இன்னைக்கு நாங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, ஸ்கூல் லீவு, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா ஜாலியாக விளையாடிட்டு இருக்கோம். ஒரு ஒரு சாமிக்கும் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், பெரிய வேப்ப மரம். இது எத்தனை தலைமுறை இருக்குதுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த கோவில் பெருசுக்கு ஒரு வேப்ப மரம் இருக்குது பாருங்கள். இதான் நம்ம பார்க்குற இடையாச்சி அம்மன். இடையாச்சி அம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா சித்தாம்பூர். இந்த கோவிலுக்கு ஊர் பேர் சித்தாம்பூரில் இருக்குது இந்த கோவில். உங்களுக்கு விருப்பம் வந்தால் நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். குணசேகரம் போகிற வழியில் இருக்குது. மாவிடிச்சு வைக்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் மாவிடிச்சுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பனானா, தேங்காய், மாவுலாம் வச்சுருக்காங்க. பொட்டுக்கடலையும் வச்சுருக்காங்க. இப்போ வந்து மணி ரெண்டு மூணு மணி ஆகிட்டுருக்கு. எங்களுக்கும் பசிக்குது, எப்படா சாப்பாடு போடுவோம் நாங்களாம் ரொம்ப ஆவலாக இருக்கோம். பாருங்கள், பெரிய வேப்ப மரம் இருக்குது. எங்களெல்லாம் காலையில் சாப்பாடு கூட சாப்பிடாமலே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மணி ரெண்டு மூணு மணி ஆச்சு. எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, எப்படா சாமி கும்பிட்டு முடிப்போம் சாப்பிடலாம் நாங்களாம் ரொம்ப ஆவலாக இருக்கோம். பாருங்கள், பனை மரம் இருக்குது, மணி இருக்குது, நிறைய சாமிகள்லாம் இருக்குது. அப்புறம் பெரிய வேல் ஒன்று வச்சுருக்காங்க கருப்பு சாமி மாதிரி. பொறுமையாக எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. மணிலாம் அடிக்கிறாங்க டிங்கிங்க. சாமி பாருங்கள், அழகாலத்தில் சூப்பராக இருக்காங்க. நல்ல மாலையெல்லாம் போட்டு ஃபேமிலியோடு எல்லாம் வந்திருக்காங்க. வந்து ஜாலியாக விளையாடிட்டு சாமி கும்பிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இருக்கலான்னு இருக்காங்க. ஜாலியாக இருக்கும் எல்லாருமே. பெரியவங்களாம் ஒரு பக்கத்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஐஸ் பாய் விளையாடிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருந்தாங்க, நீ வா வா சாமி கும்பிடன்னு. நானும் ஐஸ் பாய் விளையாடிட்டே இருந்தேன். சாப்பாடு போட்டால் தான் நான் சாப்பிட வருவேன்னு. கோயிலெலாம் கூட்டி கழுவி அந்த அலங்காரம் பண்ணுறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்களாம் ஒரு பக்கத்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். பாருங்கள், பெரியவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கழுவிட்டு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாவிடிச்சு வைக்கிறவங்களாம் இடித்து வச்சுட்டாங்க. பொட்டுக்கடலை பருப்புலாம் வச்சுருந்தாங்க. சுட்டி பிள்ளைங்களாம் போய் அதை எடுத்துச்சு ஏ வீன்னு கத்திட்டு இருந்தாங்க. அதை எடுக்காதீங்க, சாமி கும்பிட்டு தான் எடுக்கணும்னு.
எப்படா சாமி கும்பிட்டு முடிப்பாங்க நான்லாம் வேடிக்கை பார்த்து நின்றுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சாமி கும்பிட்டு ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து தயிர் சோறு, புளி சோறு, பொங்க சோறு, சுண்டல்லாம் கொடுத்தாங்க. நான் முசுக்கு முசுக்குன்னு சாப்பிட்டு ஜாலியாக காரில் வந்துட்டு இருந்தேன். சாப்பாடெலாம் சாப்பிட்டு அப்படியே ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ரொம்பவே சிறப்பாக இந்த சித்ரா பௌர்ணமியை கொண்டாடினோம். இந்த நெ இந்த விசேஷத்தை நாங்கள் மறக்கவே மாட்டோம். ஏன்னா எங்கள் தெருவில் இருக்க எல்லாருமே ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டோம். எப்படி சின்ன வயசில் எல்லாம் கும்பலாக கிளாஸ் ரூமில் உட்காந்து சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டோம். அதனால ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் எத்தனை பேர் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மீட்டியல்ஸ் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.